Hi friends, welcome back to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நான் இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கேன்னா பூ மார்க்கெட் போயிட்டு அப்படியே காய்கறி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேங்க. டைம் பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் ஆச்சு. நான் இப்போ வந்து கிளம்பியிருக்கேன். போயிட்டு நாளைக்கு பூஜைக்கு வந்து பூ வாங்கிட்டு சரி சமையலுக்கு பா காயெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டுருக்கோம். இந்த ஆறு மணிக்கு நாம் போகும்போது டிராஃபிக் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அங்கே விலையும் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த பூ மார்க்கெட்டில் போயிட்டு நம்ம வாங்கும்போது கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால தான் நான் எப்போவுமே பூ வாங்குறதுக்கு இந்த மார்க்கெட் தான் வருவேன். இது வந்து கேஆர்புரம் மார்க்கெட். இங்கே வந்து முன்னாடியே இப்படியே போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு nine o'clock ten o'clock வரைக்கும் கூட இந்த பூவெல்லாம் வந்து அப்படியே இருக்கும். நம்ம வீட்டு பக்கத்தில் பூ வாங்கினோம் அப்படின்னா கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். இங்கே வந்து வாங்கும்போது எனக்கு கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். நான் வந்து எப்போவுமே பன்னீர் ரோஸ் தான் வந்து மெயினாக வாங்குவேன். ஏன்னா மணமுள்ள பூட்கள் தான் வந்து சாமிக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர் ரோஸ் வந்து எப்போவுமே நான் வாங்கும்போது கால் கிலோ வாங்கிக்குவேன். அப்புறம் இந்த மஞ்சள் கலரில் இருக்குது பாருங்கள் அந்த சம்மங்கி பூ, அதுவும் கொஞ்சம் அந்த ரெட் கலரில் இருக்கிற பூவும் வந்து வாங்கிட்டேன். இப்போ காய்கறி எல்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு காய்கறி மார்க்கெட் வந்திருக்கேங்க. எல்லாம் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம். நான் வந்து ஒரு வாரத்துக்கு தேவையான பூக்களை வந்து ஒரே தடவையில் வாங்கிட்டு வந்துடுவேன். வாங்கிட்டு வந்து அதை நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இந்த மாதிரி டிஷ்யூ போட்டுட்டு அதுக்கு மேலே பன்னீர் ரோஸ் போட்டு வச்சோம் அப்படின்னா இது வந்து ஒரு வாரம் வரைக்கும் கூட கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இதுக்கு மேலே இன்னொரு டிஷ்யூ வச்சுட்டோம் அப்படின்னா அந்த மூடி வைக்கும் பாருங்கள், அந்த மூடி வந்து ஸ்வெட் ஆகி அந்த தண்ணி வந்து பூவை வந்து ஒரு மாதிரி கெட்டு போன மாதிரி ஆகாது. அதனால டிஷ்யூ போட்டு மூடி வச்சிடலாம். இப்படி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் ஏழு நாள் வரைக்கும் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு பூ பார்த்திங்கன்னா ரெண்டு வாரம் வரைக்கும் கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த எல்லோ கலர் பூவும் இந்த ரெட் கலர் பூவும் இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் என் வீட்டில் வந்து பிள்ளையார் இருக்கிறதுனால நான் டெய்லியுமே வந்து பிள்ளையாருக்கு பூஜை பண்ணுவேன். அதுக்கு அருகம்புல் எனக்கு வந்து தேவைப்படும். அதனால் அருகம்புல்லையும் வந்து நான் வாங்கி வச்சுக்குவேன். இந்த அருகம்புல் பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாள் வரைக்கும் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஆயிரும். என்ன தான் ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே அது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. அதனால் இது மட்டும் நான் வீட்டு பக்கத்தில் அப்பப்போ வாங்கிக்குவேன். காய்கறி எல்லாம் என்ன வாங்கியிருக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இது பார்த்திங்கன்னா நூல்கோஸ். இது எல்லாமே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அந்த இலைகளோட இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இது டேரெக்டாக வந்து அந்த தோட்ட வேலை செய்வாங்களா அவங்கக்கிட்ட இருந்து வருது, வில்லேஜ்லேருந்து வருது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் கேரட்டெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இந்த கேரட் மேலே இருக்குது பாருங்கள் அந்த கீரை, அதில் கூட ஏதோ பொரியலெல்லாம் பண்ணுவாங்க, தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த முள்ளங்கியில் இருக்கிற அந்த கீரை இருக்குது பாருங்கள், அது கூட நம்ம சாம்பார்லலாம் போட்டு வைப்பாங்க, அதையும் கூட பொரியல் பண்ணுவாங்க. எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள்ங்க. இது வந்து நம்ம தேடி கா பார்த்து வாங்கணும். ஆர்கானிக்காக வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் வந்து அப்படியே அவங்க தோட்டத்துலேருந்து அவங்க பறிச்சுட்டு வந்து அவங்க வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட நம்ம வாங்கினோம் அப்படின்னா ரொம்ப ஆர்கானிக்காக ரொம்ப நல்லா கிடைக்குங்க. தக்காளி எல்லாம் நாட்டு தக்காளி, அந்த கொஞ்சம் கூட அந்த மிக்ஸ் இல்லாமல் இருக்கும். அந்த ஆப்பிள் தக்காளி நாட்டு தக்காளி மிக்ஸ் ஆகி ஒரு தக்காளி வரும், அந்த தக்காளி இல்லாமல் நாட்டு தக்காளியாகவே இருக்கும். இந்த கா கடலக்காய் கூட நாட்டு கடலக்காய் எல்லாமே வந்து நாட்டியாக பார்த்து நான் வாங்கினேன். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
ஒரு சப்போட்டா கூட வச்சுருந்தாங்க பாருங்கள். அந்த சப்போட்டாவில் வந்து ஒரு மாதிரி மருந்தெல்லாம் போட்டு பழுக்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது அந்த மாதிரி எதுவுமே போட்டு பழுக்க வைக்கல. நீங்கள் வீட்டில் கொண்டு போய் வைங்க, ஒரு நாலஞ்சு நாளில் பழுத்துரும் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து நாட்டு சப்போட்டா அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இந்த மாதிரி நம்ம தேடி தேடி பார்க்கும்போது தான் நம்மளுக்கு இந்த மாதிரி ஆர்கானிக்காக கிடைக்கும். புளி கூட நல்லா கரும்புளி, இது கொஞ்சம் போட்டாலே நல்ல ஒரு புளிப்பு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாமே காய்கறி எல்லாமே இன்றைக்கி ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக ரொம்ப நல்லா எனக்கு கிடச்சிச்சு. வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த கேரட் தாங்க, நம்ம ஊட்டி போனால் தான் இந்த மாதிரி கேரட் வந்து நம்ம வாங்குவோம். இது வந்து எனக்கு வீட்டு பக்கத்துலேயே கிடச்சங்காட்டிக்கு ரொம்ப குஷி ஆகிட்டேன் நான். இது வந்து அப்படியே கையில் வச்சுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த இலையெல்லாம் பிச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கவே கஷ்டமாக இருந்துச்சு. இப்படியே வச்சிடலாமா அப்படின்னு பார்த்துட்டே இருந்தேன். இது மேலே இருக்குது பாருங்கள், அதெல்லாம் அந்த கா இலையெல்லாம் வந்து அப்படியே வச்சோம்னா எப்படியும் ஒரு மாதிரி ஆயிரும். ஆனால் அதுக்கு கட் பண்ணுறதுக்கு எனக்கு மனசே வரல. அழகாக இருந்துச்சா, அதனால கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுட்டு பார்த்துட்டே இருந்தேன். இதெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம உடனே உடனே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வந்து மாறாது, அப்படியே இருக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. உருளைக்கிழங்கு எல்லாமே அது கூட நாட்டு உருளைக்கிழங்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே அந்த செம்மண்ணில் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி உருளைக்கிழங்கு அவ்வளோ ரொம்ப டைட்டாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. இங்கே வந்து பூஜை ரூமுக்கு தேவையான கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அதையும் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் கேண்டில் வந்து எப்பவுமே புத்தர்கிட்ட ஒரு கேண்டில் வந்து ஏற்றுவேன், அதனால அதையும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஊதுபத்தி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஹோல்சேலாகவே கிடைக்கும். ரொம்ப பல்காக வந்து நம்மளுக்கு ஐம்பது ரூபாய்க்கு வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஊதுபத்தி வந்து அங்கே கிடச்சிச்சு, அது வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இது கூட அங்கே பல்காக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதில் போட்டிருக்கிற அந்த எம்ஆர்பியை விட இவங்க வந்து கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும் நம்மளுக்கு. இங்கே வந்து பெங்களூரில் ஒரு சில இடங்கள்ல அவங்களே வந்து ஊதுபத்தி வந்து செஞ்சு விற்கிறதுனால நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து கம்மியாக கிடைக்கும். அப்புறம் கொஞ்சம் குங்குளியம், சாம்பிராணி, அது எல்லாம் வெண்கடுகு, அது எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதெல்லாம் கூட கொஞ்சம் ஒரு பாக்ஸில் போட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேங்க. அவ்வளோதாங்க. இதுதான் என்னோட இன்றைக்கி மார்னிங் ரொட்டீனாக போயிட்டு இருந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம சமைக்கிறதுக்கு போகணும். இவ்வளோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு நாளைக்கு வந்து கண்டிப்பாக நான் எதெல்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணுறேன், எவ்வளோக்கு வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோஸ் வந்து யாருக்காவது பார்க்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.
சூறாவளி நேரா. கடைசி முயற்சிதான்.